கம்பன் கழக செயலாளர் குறிப்பிட்டது போல, நம்முடைய dinamani ஆசிரியர் ஏற்புரையிலே குறிப்பிட்டதை போல, இந்த ஆண்டிற்கான கம்பன் மாமணி விருது வழங்க வேண்டும் என்று முடிவு செய்து அதை dinamani ஆசிரியருக்கு வழங்குவது என்கின்ற முடிவை அவர்கள் அவரிடம் சொல்லுகின்ற பொழுது, அது பற்றி அவர் என்னிடம் பேசுகின்ற பொழுது சொன்னார், நான் pudukkottai kamban கழகத்திற்கு வருகிறேன், நிகழ்ச்சிகளே கலந்து கொள்கிறேன், உங்களோடு பயணிக்கிறேன், ஆனால் இந்த விருதெல்லாம் தேவையா என்று சற்று தயங்கியபடி கேட்டார். உங்களுக்கு விருது கொடுப்பது என்று kambankazhagam முடிவு செய்து அறிவித்திருக்கிறது, உங்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள், அதில் தயக்கம் காட்டுவதற்கு என்ன இருக்கிறது என்று கேட்டேன். இல்லை, விருது என்று மீண்டும் ஒரு தயக்கத்தை வெளிப்படுத்துகின்ற பொழுது சொன்னேன், எத்தனையோ பேர் தமிழுக்கு இன்றைக்கு தொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள், கம்பனுக்கு தொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். பல துறைகளை சார்ந்தவர்கள் தமிழ்பால் ஈர்க்கப்பட்டு கம்பன்பால் ஈர்க்கப்பட்டு இன்றைக்கு கம்பன் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டிலேயும் தமிழ்நாட்டிற்கு வெளியேயும் இருக்கக்கூடிய பல்வேறு கம்பன் கழகங்கள் விருதுகள் வழங்கி கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் தமிழ்நாட்டிலே நடைபெறுகின்ற நடத்துகின்ற பத்திரிகைகள் என்று வருகின்ற பொழுது எல்லா பத்திரிகைகளும் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். ஆனாலும் ஒரு பத்திரிகையினுடைய, அதுவும் ஒரு 100 ஆண்டுகளை கடந்த ஒரு பாரம்பரியமான பத்திரிகையினுடைய ஆசிரியர் என்கிற பொறுப்பிலே இருந்து சொல்லப்போனால் தினந்தோறும் இது போன்ற இலக்கிய நிகழ்வுகளை எங்கெல்லாம் சாத்தியம் இருக்கிறதோ அங்கெல்லாம் கலந்து கொள்வதோடு மாத்திரமல்லாமல் இன்னும் என்னென்ன வழிகளிலெல்லாம் தமிழுக்கு தொண்டு செய்ய முடியும், குறிப்பாக கம்பனுக்கு தொண்டு செய்ய முடியும் என்று தொடர்ந்து செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகையினுடைய ஆசிரியர் என்கிற அடிப்படையிலே உங்களை விட்டால் அந்த நிலைக்கு யாரை தகுதியானவர் என்று வைத்து pudukkottai kambankazhagam இந்த விருதை வழங்க முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று அவரிடம் கேட்ட பொழுது அவரிடம் பதில் இல்லை. அந்த மௌனம்தான் இந்த விருதை அவர் ஏற்க வைத்திருக்கிறது, ஏற்க தந்திருக்கிறது. ஆகவேதான் அவர் இன்றைக்கு இந்த விழாவிலே கலந்து கொண்டு இந்த விருதை பெற்று ஒரு நல்லதொரு ஏற்புரையை இலக்கிய உரையாக உங்களுக்கு தந்திருக்கிறார்.
சொல்லப்போனால் இந்த விழாவிலே நான் முன்னிலை வகித்து பேச வேண்டும் என்றுதான் சொன்னார்கள். இந்த விழாவிற்கு தலைமையேற்று இந்த விருதை வழங்குகின்ற அந்த பொறுப்பு மூத்த நீதியரசர், மேனாள் உச்ச நீதிமன்ற நீதியரசர் அன்பிற்குரிய திரு ராமசுப்பிரமணியம் அவர்கள் கலந்து கொண்டு வழங்குவதாக இருந்தது. ஆனால் திடீரென அவருக்கு உடல்நலக்குறைவு. கடந்த 2-3 நாட்களாக அவர் டெல்லி நகரத்திலே அவருடைய இல்லத்திலேயே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். நேற்று மதியம் வரை அவர் எப்படியும் உடல்நிலை சரியாகிவிடும் வரலாம் என்றுதான் இருந்தார். ஆனால் நேற்று மதியத்திற்கு மேல் அவர் தொலைபேசியிலே அழைத்து இப்படி இருக்கிறது என்னுடைய உடல்நிலை, என்ன செய்வது என்று சொன்னார். நீங்கள் உடலை பார்த்து கொள்ளுங்கள், உங்கள் சார்பாகவும் எல்லோருடைய சார்பாகவும் pudukkottai kamban விழாவின் 4ஆம் நாள் நிகழ்விலே நாங்கள் கலந்து கொண்டு அந்த pudukkottai kambankazhagam திட்டமிட்டபடி நம்முடைய dinamani ஆசிரியருக்கு அந்த சிறந்த விருதை வழங்குவார்கள். அதிலே நாங்கள் கலந்து கொள்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு இந்த விழாவிலே அவர் கலந்து கொண்டிருக்கிறார். நானும் கலந்து கொண்டிருக்கிறேன். அவர் விருது என்று சொன்னவுடன் தயங்கினார். சொல்லப்போனால் இப்பொழுது மேடையிலே நான் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது அவரிடம் சொன்னேன், சென்ற ஆண்டு இந்த விருதை கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜுக்கு வழங்கினார்கள். அந்த விருதை வழங்கியவர் நீதியரசர் மகாதேவன் என்று சொன்னேன். அதற்கு பிறகு ஒரு 30 ஆண்டுகள் இருக்கும் தலைமை நீதியரசராக இருந்த நம்முடைய எம் இஸ்மாயில் அவர்கள், சென்னை கம்பன் கழகத்தை தோற்றுவித்தவர், அவர் புதுக்கோட்டைக்கு வந்து pudukkottai kamban விழாவிலே கம்பன் மாமணி விருதை பெற்றிருக்கிறார் என்றெல்லாம் நான் சொல்லிக்கொண்டே வந்து வருகின்ற பொழுது அதற்காகத்தான் சொன்னேன், அந்த வரிசையிலே என்னை எப்படி வைக்க முடியும் என்றுதான் எனக்கு தயக்கம் என்று அவர் சொன்னார். நிச்சயமாக அந்த வரிசையிலே உங்களை வைத்து பார்க்க முடியும். அந்த வரிசையிலே என்றைக்கோ நீங்கள் சேர்ந்து விட்டீர்கள். கடந்த 20 ஆண்டுகளாக, 30 ஆண்டுகளாக, 40 ஆண்டுகளாக என்று ஒவ்வொரு நிலையிலும் உங்களுடைய இலக்கிய பணி என்பது நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய பத்திரிகை துறையிலே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. எனவே முழுவதும் இந்த விருதுக்கு மிக மிக பொருத்தமான ஒருவரை தேர்ந்தெடுத்துத்தான் இன்றைக்கு இந்த pudukkottai kambankazhagam இந்த கம்பன் மாமணி விருதை உங்களுக்கு வழங்கியிருக்கிறது என்றும் நான் அவரிடம் சொன்னேன். இன்னும் அவரோடு பழகுகின்ற பொழுது, அவரை பற்றி அறிகின்ற பொழுது, அவர் பயணித்த தடத்தை பார்க்கின்ற பொழுது, அவர் ஓசை இல்லாமல் சத்தமில்லாமல் தமிழுக்கு நிறைய தொண்டுகளை செய்து கொண்டிருக்கிறார்.
அவர் 2007 மே மாதம் 16ஆம் தேதி தினமணி பத்திரிகையினுடைய ஆசிரியர் பொறுப்பை ஏற்றதாக பதிவு செய்திருக்கிறார். 17 ஆண்டுகள் உருண்டோடிவிட்டன. அப்படி அவர் dinamani பத்திரிகையினுடைய ஆசிரியர் என்கின்ற அளவிலே அவர் பொறுப்பேற்ற முதல் நாளிலேயே அவர் அந்த பத்திரிகையிலே இருக்கக்கூடிய உதவி ஆசிரியர்கள், துணை ஆசிரியர்கள் இன்னும் பலரை அழைத்து ஒரு கூட்டம் நடத்தி விவாதித்து, இன்றைக்கு நான் பொறுப்பேற்றிருக்கிறேன் ஆசிரியராக, இதற்கு பிறகு என்னுடைய தலைமையிலே தினமணி நடைபோடுகின்ற இந்த காலகட்டத்திலே தினமணி எப்படியெல்லாம் நடைபோட வேண்டும் என்று அவர் தன்னுடைய திட்டத்தை வெளிப்படுத்துகின்ற பொழுது, தினந்தோறும் தமிழகத்திலே tamil கூறும் நல்லலைகளே நடைபெறுகின்ற tamil மொழி சார்ந்த நிகழ்வுகள், நிகழ்ச்சிகள், இலக்கிய விழாக்கள், இலக்கிய நிகழ்வுகள், இலக்கிய பகிர்வுகள், இலக்கிய சிந்தனைகள் என்று வரக்கூடிய அத்துணை விஷயங்களையும் தேடி பிடித்து நீங்கள் தினமணியிலே பிரசுரிக்க வேண்டும், அது தினமணியிலே பதிவு செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு அன்பு கட்டளையை அவர் போடுகிறார். உடனே ஒரு உதவி ஆசிரியர் கேட்கிறார், ஐயா, நீங்கள் பதவியேற்றவுடன் தினமணியினுடைய ஏற்கனவே அது தமிழகத்திலே எல்லோருடைய மனங்களிலும் இடம்பெற்றிருக்கக்கூடிய பத்திரிகை, நிறைய வாசகர்களை பெற்றிருக்கக்கூடிய பத்திரிகை இருந்தாலும் ஒரு பத்திரிகை என்கின்ற வருகின்ற பொழுது அது சமூகத்திற்கு செய்திகளை சொல்லி தொண்டு செய்வது என்பது அதனுடைய தலையாய பணியாக இருந்தாலும் கூட வர்த்தக ரீதியாகவும் அது சாத்தியப்பட வேண்டும், அந்த முதலாளிக்கு அது நஷ்டத்தை உண்டு பண்ணிவிடக்கூடாது என்கின்ற அளவிலே பத்திரிகையினுடைய பிரதிகளை இன்னும் அதிகமாக அதிகப்படுத்தி காட்ட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தகுந்தாற் போலல்லவா நாம் செய்திகளை சொல்ல வேண்டும், செய்திகளை பிரசுரிக்க வேண்டும், நம்முடைய கட்டமைப்பை இன்னும் உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று அதை விட்டுவிட்டு நீங்கள் தமிழுக்கான செய்திகளை, இலக்கியத்துக்கான செய்திகளை போடுங்கள் அதிகம் என்று சொல்கிறீர்களே, அது எப்படி உங்களுடைய பத்திரிகையினுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்தி காட்டும் என்று எனக்கு புரியவில்லையே என்று அந்த உதவி ஆசிரியர் சொல்லியிருக்கிறார். உடனே அதற்கு ஆசிரியர் vaithiyanathan சொல்லியிருக்கிறார், நல்ல வேளையாக இந்த சந்தேகத்தை என்னிடம் கேட்டாய் தம்பி என்று சொல்லிவிட்டு, சரி, தினமணி பத்திரிகை தமிழிலே வருகின்ற பத்திரிகை, பல பத்து ஆண்டுகளாக வந்து கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகை, சுதந்திர இந்தியா சுதந்திரத்திற்கு முன்பிருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகை, பாரம்பரியமிக்க பத்திரிகை. இந்த பத்திரிகையிலே தமிழை பற்றி நீ எழுதவில்லை என்று சொன்னால், தமிழின் பெருமையை சொல்லவில்லை என்று சொன்னால், இலக்கியத்தினுடைய பெருமையை சொல்லவில்லை என்று சொன்னால், அமெரிக்காவிலே வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய, ஆங்கிலத்திலே வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய நியூயார்க் டைம்ஸோ அல்லது ரஷ்யாவிலிருந்து வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பிராவ்டா என்று சொல்லக்கூடிய அந்த ரஷ்ய பத்திரிகையோ, இது போன்ற பத்திரிகைகளா தமிழை பற்றி செய்திகள் வெளியிடப் போகிறது? அல்லது இன்றைக்கு இந்தியாவிலே வந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு மொழிகளிலே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் தமிழை பற்றி செய்தி வெளியிடப் போகிறதா? அல்லது தமிழ்நாட்டிலிருந்து வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய ஆங்கில பத்திரிகைகள் தமிழை பற்றி செய்திகள் வெளியிடப் போகிறதா? சொல்லுங்கள் பார்க்கலாம் என்று இவர் எதிர்கேள்வி கேட்டவுடன் மலைத்து போய் அந்த ஆசிரியர் குழு அப்படியே நின்றுவிட்டது. அவர்கள் அப்பொழுதுதான் உணர்ந்தார்கள், எப்படிப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனத்தோடு நம்முடைய ஆசிரியர் இந்த அன்பு கட்டளையை நமக்கு இடுகிறார் என்று. இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், ஒவ்வொருவருக்கும் ஒரு விருப்பம் இருக்கும். ஆங்கிலத்திலே பேஷன் என்று சொல்வார்கள். சிலருக்கு மேடையிலே பேசுவதிலே விருப்பம் இருக்கும், சிலருக்கு எழுதுவதிலே விருப்பம் இருக்கும், சிலருக்கு தான் சார்ந்திருக்கின்ற மொழியியல் பற்றிய சிந்தனைகளை பற்றி பகிர்ந்து கொள்வதும் அதை பற்றி அக்கறை காட்டுவதிலும் அவர்களுக்கு விருப்பம் இருக்கும். சிலர் எனக்கு தமிழே தெரியாது, ஆங்கிலத்திலே எனக்கு நல்ல புலமை உண்டு என்று சொல்லி ஒரு சாமானியரிடம் கூட ஆங்கிலத்திலேயே உரையாடுகின்றதை பெருமையாக நினைக்கக்கூடியவர்களும் உண்டு நம்மிலே. இப்படி ஒவ்வொருவரும் அவரவர்களுக்கு பிடித்த வேலைகளை அவரவர்களுக்கு எது விருப்பம் இருக்கிறதோ அதை செய்வார்கள். அந்த வகையிலே dinamani ஆசிரியர் அவர் tamil பத்திரிகைக்கு ஆசிரியராக வந்தார் என்பது மாத்திரமல்ல, அவர் தினந்தோறும் அந்த பத்திரிகையிலே வரவேண்டிய செய்திகளை பார்த்துவிட்டு சரியாக வருகிறதா, நேரம் தவறாமல் வருகிறதா, எந்த செய்தியையும் தவிர்த்து விடாமல் சரியாக அது பிரசுரிக்கப்படுகிறதா என்கிற அளவிலே அதை பார்த்துவிட்டு, விளம்பரங்கள் கிடைக்கிறதா என்று பார்த்துவிட்டு, இன்னும் சொல்ல போனால் அரசியல் ரீதியாக சில செய்திகளை போட்டு, அரசியல் என்று சொன்னால் நேர்மறை அரசியல் அல்ல, எதிர்மறை அரசியலாக செய்திகளை போடுவது. அரசியல்வாதி ஒன்றை செய்கிறார் என்று சொன்னால் இந்த அரசியல்வாதி இதை செய்திருக்கிறார் என்று சொல்வது ஒன்று, அல்லது அரசியல்வாதி அரசிலே அங்கம் பெற்று அமைச்சராகவோ ஏதோ ஒரு பொறுப்பிலே இருக்கிறார் என்று சொன்னால் அதை அவர் செய்திருக்கிறார் என்றால் அந்த செய்தியை அப்படியே பிரசுரிப்பது என்பது ஒன்று. இது நேர்மறையான செய்தி. ஆனால் அந்த அரசியல்வாதி செய்யாததை அல்லது திரைமறைவிலே அந்த அரசியல்வாதி செய்ததாக நம்பப்படுவதை அல்லது அப்படி காது செவி வழியாக கிடைக்கின்ற செய்திகளை பூதாகரப்படுத்தி அதை இன்னும் கொஞ்சம் கண்காது மூக்கு வைத்து எழுதுகின்ற பத்திரிகைகள் மத்தியிலே செய்தியை உள்ளதை உள்ளபடி சொல்லுகின்ற பத்திரிகையை நடத்த வேண்டும் என்று நினைப்பதே பெரிய காரியம்.
அப்படி உள்ளதை உள்ளபடி சொல்லி பத்திரிகை நடத்த வேண்டும் என்று வருகின்ற பொழுது எந்த மொழியிலே இந்த பத்திரிகை நடைபெறுகிறது? இந்த மொழி என்று சொன்னால் tamil மொழியிலே தான் இந்த பத்திரிகை வருகிறது. tamil மொழி என்று ஒன்று இல்லை என்று சொன்னால், தமிழுக்கு இலக்கணம் படைக்கப்படவில்லை என்று சொன்னால், தமிழிலே குறைந்தபட்சம் ஒரு 2500 ஆண்டுகளுக்கான இலக்கியங்கள் இன்றைக்கு பொக்கிஷங்களாக நமக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால், எதை வைத்து தமிழை பேசுவது? எதை வைத்து தமிழை எழுதுவது? tamil என்ற ஒரு மொழியே இல்லை என்றால் தமிழன் நான் என்று எப்படி மார்தட்டிக் கொள்வது? எப்படி நம்மை அடையாளப்படுத்திக் கொள்வது? இந்த கேள்விகளும் சிந்தனைகளும் தமிழர்கள் மத்தியிலே எழ வேண்டாமா? அந்த சிந்தனை தான் ஆசிரியர் வைத்தியநாதனுடைய மனங்களிலே எழுந்தது. அது சிறு வயதிலிருந்து அவருடைய தாய் ஊட்டி வளர்த்த அந்த tamil பற்று. அந்த அடிப்படையிலே தான் அவர் தனக்கென்று ஒரு வாய்ப்பு வருகின்ற பொழுது அவர் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தமிழுக்கு தொண்டு செய்கின்ற வாய்ப்பாக அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். tamil இலக்கியத்தை தூக்கி பிடிக்கின்ற பணியிலே தன்னுடைய பங்களிப்பையும் அதிலே இணைத்து அது தினமணியினுடைய பங்களிப்பாக பரிணமிக்க வேண்டும் என்று விரும்பியதன் விளைவாக அவர் எடுத்த திட்டம்தான் 2007 அவர் ஆசிரியராக வந்தாலும் ஓராண்டுகளுக்குள் திட்டமிட்டு 2007 ஏற்கனவே நம்முடைய பெரியவர் ஐராவத மகாதேவன் அவர்களால் 4 பக்கங்களுக்கு தமிழ்மணி என்று வந்தது நிறுத்தப்பட்டது தினமணியால். அதை மீண்டும் தொடர வேண்டும் என்று சொல்லி தினமணியிலே தமிழ்மணி என்கின்ற அளவிலே தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தமிழுக்கென்று ஒரு பக்கங்களை ஒதுக்கி தினமணியினுடைய அந்த பிரதான பத்திரிகை, மெயின் பேப்பர் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள், அந்த பிரதான பத்திரிகையிலேயே தமிழுக்கு இன்றைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி 2008 மே மாதத்திலே இருந்து தமிழ் மணியை அவர் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே tamil இலக்கிய நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது என்று சொன்னால், அது கன்னியாகுமரியிலே நடந்தாலும் சரி, சென்னையிலே நடந்தாலும் சரி, pudukkottaiyile நடந்தாலும் சரி, ஈரோட்டிலே நடந்தாலும் சரி, தமிழ்நாட்டிலே இன்றைக்கு என்ன இலக்கிய நிகழ்ச்சிகள், tamil நிகழ்ச்சிகள் நடைபெற்றன, எந்த இலக்கியவாதிக்கு விருது வழங்கப்பட்டது, எந்த நூல் புதிதாக தமிழிலே படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை தமிழன் தெரிந்து கொள்ள வேண்டும், தமிழனின் அறிஞன் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவன் நம்ப வேண்டிய, நம்பக்கூடிய ஒரே பத்திரிகையாக தினமணியை இன்றைக்கு மாட்டிக்காட்டிருக்கிற பெருமை நம்முடைய ஆசிரியர் vaithiyanathan அவர்களை சாரும். அதோடு அவர் நிறுத்திவிடவில்லை. அந்த தமிழ்மணியிலே வாரந்தோறும் நீங்கள் படிப்பீர்கள், ஞாயிற்றுக்கிழமையினுடைய நடுப்பக்கத்திலே அது வருகிறது. அதிலே கீழ் பகுதியிலே அந்த 8 பத்தி தலைப்பிலே அவர் கலாரசிகன் இந்த வாரம் என்ற பெயரிலே கலாரசிகன் என்று அவர் எழுதி கொண்டிருக்கிறார். அவர் அந்த 2007 ஆரம்பித்து எழுதி கொண்டிருக்கிறார். 17 ஆண்டுகள் ஆகியிருக்கின்றன. என்னிடம் அவர் எழுதிய நூல்களுடைய தொகுப்பை தந்தார். நான் அதை புரட்டி பார்க்கின்ற பொழுதே மலைத்து போனேன்.
ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமையிலே இந்த வாரம் என்கின்ற தலைப்பிலே அவர் சொல்லுகின்ற செய்திகள் சிறிய சிறிய பெட்டி செய்திகளாக அது இருக்கும். ஆனால் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டிலே, tamil உலகத்திலே tamil அறிஞர்கள் என்ன செய்தார்கள், tamil படைப்பாளிகள் என்ன செய்தார்கள், எத்தனை நூல்கள் வந்தன, எத்தனை கவிதைகள் வந்தன, எங்கெல்லாம் விழாக்கள் நடைபெற்றன, யார் யாரை புகழ்ந்தார்கள், யார் யாரை இகழ்ந்தார்கள், யாருடைய நூலை தூக்கி வைத்து பேசினார்கள், எந்த எந்த கவிதைகளிலே சிறப்புகள் அமைந்திருந்தன, இப்படி போய்கொண்டே இருக்கிறது அதனுடைய போக்கு. தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார். எப்படி ஆர்டிஷியன் ஊற்று என்று சொல்வார்கள். அது எங்காவது ஒரு இடத்திலே, நம்ம நாடுகளிலே இல்லை, மேலை நாடுகளிலே இன்னும் எங்கோ இருக்கிறதா, திடீரென்று அது பீரிட்டு அடிக்க ஆரம்பித்தால் ஆண்டுக்கணக்கில் பல பத்து ஆண்டுகள் அது அடித்துக் கொண்டே இருக்கும். எங்கிருந்து அந்த நீர் வருகிறது என்று யாருக்கும் தெரியாது. அப்படி என்றால் பூமிக்குள் அவ்வளவு நீரா என்று கேட்கின்ற அளவிற்கு tamil ஊற்று இருக்கிறதே, அது நம்முடைய ஆசிரியர் வைத்தியநாதனுடையிலிருந்து ஆர்டீசியன் ஊற்று போல் வந்து கொண்டே இருக்கிறது. வாராவாரம் எழுதி கொண்டிருக்கிறார். நீங்கள் யோசித்து பாருங்கள், ஒரு கட்டுரை எழுத வேண்டும் என்று நீங்கள் யோசித்து முடிவெடுத்தீர்கள் என்று சொன்னால் எத்தனை நாட்கள் நீங்கள் மெனக்கெட வேண்டும் என்று யோசித்து பாருங்கள். பல நூல்களை படிக்க வேண்டும், பல குறிப்புகளை பெற வேண்டும், உட்கார்ந்து எழுதுவதற்கு நேரம் வர வேண்டும். அப்படி நீங்கள் எழுதுகின்ற பொழுது அதிலே சந்தேகங்கள் வந்துவிடும். நீங்கள் பேசுகின்ற பொழுது எதையும் பேசிவிட்டு போய்விடலாம், அதை பெரிதாக யாரும் நினைக்க மாட்டார்கள். ஆனால் எழுதுவது என்று வந்தால் ஒவ்வொரு எழுத்தும் அது உண்மையாக இருக்க வேண்டும், அதற்கு ஆதாரங்கள் இருக்க வேண்டும். போகிற போக்கிலே ஒருவன் எழுதிவிட்டு போக முடியாது, நம்பிக்கையற்று போய்விடுவான். அப்படி அவர் தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிற போது எவ்வளவு குறிப்புகளை தருகிறார், எத்தனை நூல்களை அவர் படித்திருக்கிறார். அவர் தொலைபேசியில சில நாட்கள் சொல்வார், இப்படி ஒரு நூல் வந்திருக்கிறது ஐயா, எனக்கு நூல் விமர்சனத்துக்காக வந்தது, வருகின்ற பொழுதுதான், நான் கிளம்புகின்ற பொழுதுதான் வந்தது, உடனே ரயிலிலே போவதற்கு படிப்பதற்கு நூல் வேண்டுமே என்று சொல்லி அந்த ரெண்டு நூல்களையும் எடுத்து வைத்துக் கொண்டேன். நான் சென்னையிலிருந்து கிளம்பி வருகின்ற பொழுது அந்த இரவிலே இந்த நூலை படித்து விட்டேன். மீண்டும் நான் சென்னைக்கு திரும்பி போகின்ற பொழுது இன்னொரு நூலை முழுமையாக படித்து விட்டேன் என்று சொல்லி தினந்தோறும் நூல்களை படித்துக் கொண்டிருக்கக்கூடியவர். அதனால் தான் அந்த ஆர்டீசியன் ஊற்று என்று சொன்னோனே, அப்படி பூமிக்கு அடியில் நீர் சேர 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 அது வந்து ஊற்றாக வருகிறது போல அவருடைய அந்த எண்ணப்பாடில் அவருடைய நெஞ்சங்களிலே தமிழை தினந்தோறும் அவர் சேர்த்து கொண்டே இருக்கிற காரணத்தினாலே அதிலிருந்து அல்ல அல்ல குறையாமல் அந்த tamil தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது, கொட்டி கொண்டிருக்கிறது. இன்னும் பலகாலம் உங்களுடைய வாழ்நாள் முழுமையும் நீங்கள் அதை தொடர்ந்து கொட்டிக்கொண்டே இருக்க வேண்டும், எழுதி கொண்டே இருக்க வேண்டும். dinamani வாசகர்கள் மாத்திரமல்ல, அந்த tamil கூறும் நல்லுலகிலே இது போன்ற விடயங்களை தெரிந்து கொள்வதற்கு யாரெல்லாம் முயல்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு கால பெட்டகமாக உங்களுடைய அந்த எழுத்து அமைய வேண்டும், அமைந்து கொண்டிருக்கிறது என்று நான் அவருக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவரை பற்றிய ஒரு விமர்சனத்தை எழுதியிருந்தார். அந்த நூலுடைய தொகுப்பிலே ஒருவர் எழுதியிருக்கிறார் அந்த விமர்சனம்.
டிகேசி என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர்தான் ரசிகர் என்று, ரசிகமணி என்று அவரை சொல்லுவார்கள். அது என்னையா ரசிகமணி என்று சொன்னால் அவர் விமர்சனம் செய்வார். எந்த ஒரு கவிதையையும் எந்த ஒரு எழுத்தையும் அதிலே இருக்கக்கூடிய தமிழை, இலக்கிய சுவையை, இலக்கியத்தினுடைய ஆழத்தை உள்வாங்கிக் கொண்டு அவர் அந்த ரசிக்கக்கூடியவர், அதை விமர்சிக்கக்கூடியவர். கம்பனில் ஆழங்கால் பட்டவர் ரசிகமணி டிகேசி என்று சொல்லி திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்தவர், இன்றைக்கு இல்லை. அவர்தான் வட்டத்தொட்டி வைத்து tamil வளர்த்த ஒரு பெருமகனா. அவரை ரசிகமணி என்கின்ற ஒரு சிறப்பு பெயர் கொண்டு அவரை அழைப்பார்கள். அப்படி தமிழுக்கு கிடைத்த இரண்டாவது ரசிகமணி என்று ஒருவர் பாராட்டி இருக்கிறார் நம்முடைய ஆசிரியர் வைத்தியநாதனை. அப்படி இரண்டாவது ரசிகமணியாக தமிழுக்கு வாய்த்திருக்கக்கூடிய dinamani ஆசிரியர் வைத்தியநாதனுக்கு pudukkottai kambankazhagam கம்பன் மாமணி விருது வழங்கி இருப்பது என்பது இந்த விருதினால் திரு vaithiyanathan பெருமைப்படுவதைப் போல திரு vaithiyanathan அவர்களுக்கு விருது வழங்கியதனால் இந்த விருதிற்கும் ஒரு கௌரவம் புதிதாக சேர்ந்திருக்கிறது என்று சொல்வதை நான் பெருமை கொள்கிறேன்.